இங்கே நான் வந்த உடனே ஒரு வயதான அம்மா பெரியம்மா என்கிட்ட வந்து, ஐயா மூன்று மணிக்கே வந்துட்டேன், நீங்க வரப்போறீங்கன்னு பேத்தியை கூட்டிக்கிட்டு, நீங்க இப்பதான் வர்றீங்க. அப்படியாம்மா, என் பேச்சு ரொம்ப பிடிக்குமான்னு. அது கிடக்கட்டும், சிங்கப்பெண்ணையில அந்த ஆனந்தி அப்பாவா நீங்க தானே வர்றீங்க, அந்த பிள்ளை கல்யாணம் எப்ப ஆகும்னு பாருங்க. நான் என்ன செய்யுது சொல்ல போனா, இந்த பத்து நாள் அந்த சீரியல்ல இப்போ ஒன்பது மணிக்கு இப்போ அநேகமாக எல்லாரும் கிளம்பிடாதீங்க, என்னை நேரிலே பார்க்குறீங்களா, பத்து மணி பார்த்துக்கலாம். ஒன்பது மணிக்கு அந்த சீரியல் தொடர் வருது சிங்கப்பெண்ணே. அதில் அந்த மூத்த பொண்ணு கல்யாணம். உண்மையை சொல்கிறேங்க, என் பொண்ணு பையன் கல்யாணத்தோடு நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கலாட்டேன். பத்து நாளா விடாம காலையில் ஏழு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு கண்டினியூஸா. இதில் பார்க்குறவெல்லாம் தாலி கட்டிடுவாங்களே, சரியா இருக்கும்ல. பஸ்ஸுக்கு ஓடிட்டு இருக்க ஒருத்தர் ஒடியாந்து என்கிட்ட கேட்டு போறாரு, கல்யாணம் நல்லபடியாக நடந்துரும்ல. இன்னொருத்தர் கேட்டாரு, யாரை கேட்கிறாருன்னு, அது அப்புறம் சொல்ற அவர் போட்டு முதல்ல அப்படின்னு. ஆள் ஆளுக்கு அந்த சீரியல் வந்து எப்படி இருக்குதுங்கிறத நான் பார்த்தேன். அவர் அந்த பெரியம்மா அவர்கள் வந்து என்கிட்ட பேசிட்டு போனாங்க. என் பெரிய மகிழ்ச்சி. அவங்க இருந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், இவர் நடிக்க வர்றவர் மட்டும் இல்லை, ஓரளவு படித்தவர் தான், படித்த செய்தியும் சொல்லுவாருங்கிறத கேட்டுக்கலாம். இப்போது ஏன்னா நான் பேச்சாளர், நடிகர், எழுத்தாளர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? பேராசிரியர்ங்கிற அந்த பட்டம் தான். என்ன ஒரு பேட்டியில கேட்டாங்க, நீங்கள் பேராசிரியராக வராவிட்டால் என்ன செய்திருப்பீர்கள்? நான் தைரியமா சொன்னேன், நான் ஒரு நூலகத்திற்கு அதனுடைய தலைமை அதிகாரியாக போயிருப்பேன். ஏனென்றால் எப்போதும் புத்தகத்தை படித்துக் கொண்டே இருக்கலாம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. சரி, இப்ப புத்தக திருவிழால இன்றைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம புத்தகத்தை வாங்குறோம், படிக்கிறோம். தயவு செஞ்சு இங்க வந்துட்டு ஒரு புத்தகமாவது வாங்கிட்டு போங்க. எதுக்கு சொல்றீங்களா? ஒரு உழவர் சந்தைக்கு போனா கூட கொத்தமல்லி கருவேப்பிலை கையில வாங்கிட்டு போறோம். அப்பதான் வீட்டுல நம்புவாங்க நம்ம கடைக்கு போடணும்னு. புத்தக திருவிழாக்கு வர்றப்ப அதை பிள்ளைகள் கையில காசை கொடுத்து போய் புத்தகம் வாங்கு, பணத்தை கொடுத்து புத்தகம் வாங்குன்னு சொல்லணும். இப்ப கூப்பன் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கு அழகு இருக்குதுங்களா? புத்தகங்கள் தாங்க. எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீடு பேரு அமுதகம், என்னுடைய மனைவி பேரு அமுதா, அமுதகம் பேரு. எங்க வீட்டு நூலகத்துக்கு பேரு என்ன தெரியுமா?
அமுதகத்தின் அறிவகம். என்னுடைய நண்பர் மகேந்திர பாபு அவர்கள் அந்த நூல்கள்லாம் அடிக்கிறப்ப அடுக்க வைக்கிறப்ப ஐயா இந்த பேர் வைப்போமியான்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க அப்பா கட்டின வீட்டுக்கு அவர் தமிழகம்னு பேர் வச்சாரு. நான் அமுதகம்னு வச்சுட்டு அந்த நூலகத்துக்கு அமுதகத்தின் அறிவகம்னு பேர் வச்சிருக்கேன். நல்லா சொன்னா லைப்ரரி கட்டுறதுக்காக தாங்க வீடே கட்டினேன் நான். நான் வர்றவங்களை தான் கூட்டிட்டு போய் அந்த புத்தகத்தை காட்டுவேன். காட்டுறப்போ ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்றேன். ஒரு பணக்காரர் வீட்டுக்கு போனீங்கன்னா அவர் பெட்டியை திறந்து பணமெல்லாம் காட்ட மாட்டாரு, நெக்லஸை காட்ட மாட்டார், நகையை காட்ட மாட்டார். ஆனா ஒரு நூலக இதுக்கு போனீங்கன்னா நேற்று வாங்கின புத்தகம் இந்தா போன நூற்றாண்டு புத்தகம் அப்படின்னு நம்மளால காட்ட முடியும். இந்த புத்தகங்களை நாம் படிப்பது எதற்காக? நாங்க எங்க படிக்கிறோம்லாம் கேட்கக்கூடாது, சும்மா படிச்சுக்கன்னு வச்சுக்கோங்க. நாம படிக்கிறது எதுக்காக? ரெண்டே ரெண்டு கேள்விதான். அதுக்கு தான் இங்க பேச வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அது இன்புற்று மகிழ்வதற்காக அப்படின்னு ஒரு அணியும், இல்ல இல்ல பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படின்னு ஒரு அணி இங்க வந்திருக்காங்க. இவ்வளவுதாங்க. நாம ஏன் புத்தகத்தை படிக்கிறோம்? இல்லைங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு. தமிழ்ல பாருங்க எப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. பொழுதுபோக்குன்னு சொன்னா புரியல. மதுரையில ஒரு இடத்துல ஒரு கடையில எழுதி போட்டிருந்த வாசகம் என்ன தெரியுமா? பொழுது காட்டும் கருவி பழுது நீக்கும் இடம். என்ன கடை சொல்லுங்க பார்ப்போம். கடிகார கடை. ஆஹ் கடிகாரம் தமிழ் சொல் இல்லைங்க. பாருங்க, பொழுது காட்டும் கருவி பழுது நீக்கும் இடம். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அதை அவர் எழுதணும்னு என்ன அரசாங்கமா சொல்லுச்சு? அரசாங்கம் சொல்லுது, எப்பா நீங்க நல்ல தமிழ்ல எழுதுங்க, நல்ல தமிழ்ல பேர் வச்சு படம் எடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே வேற மொழியில படத்துக்கு பேர் வைக்கிறது தமிழ்நாட்டில் தான். என்னைக்காவது ஹாலிவுட்காரன் தமிழ்ல பேர் வச்சிருக்கானா? மூணு முனியாண்டிகள் பேர் வச்சிருக்கானா? இது வரைக்கும் வச்சதே இல்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அப்படி டிராகன் தொடங்கி ஜென்டில்மேன்கிறோம், அப்படிங்கிறோம், இப்படிங்கிறோம், எல்லா பேரும் வைக்கிறோம். வீட்டுல உறவு சொற்களையே தாய் தந்தைன்னு அம்மா அப்பான்னு கூப்பிடுற பழக்கம் மாறி போனா நமக்கு எவ்வளவு கவலையா இருக்குது. அதனால புத்தகங்களை நாம் படிப்பது இன்புற்று மகிழத்தான். இன்புற்று மகிழ்வே என்று பேச இரண்டு பேரும், பின்பற்றி வாழத்தான் என்று பேச ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. நல்லா நினைவுல வச்சுங்க. இப்ப கூட மனுஷபுத்திரன் சொன்னாரு, ஒரு புத்தகத்தை படிக்கிற போது ஏதாவது ஒரு பக்கமாவது ஒரு வரியாவது நினைவுக்கு வரணுங்க. இப்ப நாகப்பட்டினம் உங்ககிட்ட கேட்குறாங்க, உள்ளூர்காரங்க இங்க இருக்கீங்களா? நாகப்பட்டினத்துல உள்ளூர்காரங்க இருக்கீங்களா? சரி சரி, நான் நல்லா அவங்க சொன்ன மாதிரி ஒரு கைத்தட்டு கேட்டுட்டுங்க பார்க்கலாம். நீங்களும் கேட்டுட்டுங்க. சரி, உள்ளூருக்கு வந்திருக்காரு. ஆ இந்த நாகப்பட்டினத்துல இது மிக பழமையான ஒரு துறைமுகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டினம் என்ற சொல்லு நகரம் என்பதை குறிக்கும். தமிழ்ல என்ன சொல்லணும்? அதுக்கு டவுன் அப்படி சொல்லணும். சரியா? சா அப்படி சொல்லக்கூடாது. டவுன்னா இங்கிலீஷு, பட்டினம் தான் நல்ல தமிழ். பூம்புகாருக்கு அதை சொல்றோம், காவிரி பூம்பட்டினம் சொல்றோமா? பட்டின பாலைன்னு ஒரு நூலே இருக்கு, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதுனது. இந்த பட்டினமா இருந்துருக்கீங்க, எப்படி பாருங்க, ரெண்டாம் மூணாம் நூற்றாண்டுகள்லேயே இதை வந்து துறைமுகப்பட்டினமாக வைத்திருந்திருக்கிறார்கள் என்றால் இத்தனை பழைய ஊரை சார்ந்த பெருமக்கள் நீங்கள் மறந்துடாதீங்க. சில ஊரை உருவாக்கியிருப்பாங்க, அதுக்கு பேர் புதூர்னு வச்சிருப்பாங்க. புதூர், புதுப்பட்டி, இதெல்லாம் என்னன்னா உண்டாக்குன ஊரு. இது அப்படி இல்லை. அது மட்டும் இல்லை, நான் சமீபத்தில் நெதர்லாந்து போயிருந்தப்ப அங்க இருக்கக்கூடிய லேடன் பல்கலைக்கழகத்துல நான் பார்த்த ஆச்சரியத்தை மாத்திரம் சொல்லிட்டு பட்டிமன்றம் தொடங்கிடலாம். அங்க லேடன் பல்கலைக்கழகத்துல என்ன தெரியுமா ஆச்சரியம்? ராஜராஜ சோழனுடைய செப்பேடுகள் அங்க இருக்குங்க. ராஜராஜ சோழனுடைய செப்பேடுகள் இங்க பாருங்க, இவ்வளவு நீளம், பத்தடி நீளம். அதே மாதிரி ஒரு இதோட வெயிட் வந்து மூணு கிலோ எடை. அந்த ஏடு தாமிரத்துல செஞ்சது. ஒரு வளையம் போட்டுருக்கு. நான் நேரம் இங்கே போயிட்டு வந்தேன். அதை பார்க்க விடுறாங்க, தொட விட மாட்டேன்ட்டாங்க. நான் ரொம்ப கெஞ்சி கதறி, ஐயா தொட்டு பார்த்துக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆயிரம் ஆண்டு பழைய ஒரு பொருளை தொடுகிற போது நாம் டைம் மிஷினில் ஏறி அதை பயணப்படுவதைப் போல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அது என்ன தெரியுமாங்க? ஆனைமங்கலம்னு ஒரு ஊர் இங்க இருக்கு. இந்த ஆனைமங்கலம்ங்கிற ஊரை ராஜராஜ சோழன் தானமா கொடுக்கிறார். பொன்னியின் செல்வன் அவர்தான். எதுக்கு தானமா கொடுக்கிறாரு? நல்லா கவனிங்க. நம்ம மத சண்டைகள்லாம் பேசுறோம்ல, அப்படிலாம் இல்லைங்க. கடாரத்தை ஆண்ட மன்னன், மலேசியா கடாரத்தை ஆண்ட மன்னன் ஒருவன் நாகப்பட்டினத்துக்கு வந்து பௌத்த விகாரம் கட்டுவதற்காக, இன்னைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு நேரம் இல்லை போய் பார்க்க. இருக்குங்களா பௌத்த விகாரம் இருக்கா? சரி, சூடாமணி விகாரம், கோர்ட் வளகம், ரைட். இதுல பொன்னியின் செல்வன் அஞ்சாம் பாகத்துல வருது அதுதான். இந்த விகாரம் கட்டுவதற்கு அந்த மன்னன் கேட்கிறாங்க, இடம் கேட்கிறான் ராஜராஜ சோழன். அந்த மன்னன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? டேய், நான் சைவன்டா, நீ புத்தகம் உள்ள வர பாக்குறியா அப்படி சொல்லலைங்க.
இடம் கொடுத்து நீங்க கட்டின பிறகு அதுல விளக்கு போடுறதுக்கு பணமும் வேலை பார்க்கறதுக்கு ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமேன்னு சொல்லி ஆனைமங்கலம்ங்கிற ஊரையே தானமாக கொடுத்து இங்க இடமும் கொடுத்து கட்ட சொன்னவன் யார் என்றால் அவன் தான் திருமுறை கண்ட சோழனாகிய ராஜ ராஜ ராஜராஜ சோழன். திருமுறை கண்ட சோழன் என்ன அர்த்தம்? பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவன். இப்ப பாருங்க, அவன் கொடுத்த அந்த செப்பேடுகள் இங்க தாங்க இருந்திருக்கு. சரி, இது எப்படி அங்க போச்சு? நடந்து போச்சா? இல்ல இல்ல, நம்ம நாட்டை எல்லாரும் ஆண்டிருக்காங்க, நம்மளை ஆளாதவங்களே கிடையாது. ஆனா நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்றோம். எல்லாரும் ஆண்டிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆர்மீனியர்கள், இவ்வளவு பேரும், முகலாய மன்னர்கள், அதே போல தெலுங்கு மன்னர்கள் எல்லாரும் ஆண்டிருக்காங்க. டச்சுக்காரர்கள் ஆண்ட போது இந்த பகுதியில் இருந்த இங்க இருந்த பொருள்கள் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அப்படி கொண்டு போனதுல ஒண்ணுதான் இந்த ராஜராஜ சோழனுடைய செப்பேடுகள்ங்க. ஆனா அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. நான் அதை பார்த்துட்டு வெளியே வந்து நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த செப்பேடுகள் நம்மது தானே, நம்ம ஊர் கொண்டு போயிடுவோமா அரசாங்கத்தை கேட்டுன்னு கேட்டேன். அவர் என் கையை பிடிச்சிக்கிட்டாரு. இந்த யோசனையை விட்டுருங்க, இது இங்க இருந்ததுனாலதான் இவங்க பார்த்துக்கிட்டாங்க. இவர் காப்பர், நம்ம ஊருக்கு போனா யார் காப்பர்? ஏன்னா அந்த செப்பேடு காப்பர். புரியுதா உங்களுக்கு? புரியல. எப்ப அந்த சின்ன பிள்ளைகளை கொஞ்ச நேரம் உட்கார வைங்க. அம்மா தாய்மார்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கம்மா. நெதர்லாந்து போயிட்டு வரதுக்கு எப்படி செலவாச்சு தெரியுமா? அந்த கதையை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பலூன் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கேளுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, சொல்றத கேளுங்க. எனக்காக தான். அது தாமிர செப்பேடு. அங்கிருந்தா அவர் காப்பர், இங்க வந்தா எவர் காப்பர்னு அவர் கேட்டாரு. ரைட்டு. இது என்ன திருக்குறள் ஞாபகம் இருக்கா? யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோ காப்பர் சொல்லிலுக்குப்பட்டு. சரி, நல்ல விஷயம். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் போகாத நாடு இல்லை, பார்க்காத இடம் இல்லை, நான் பணக்காரன் இல்லை. நான் எப்படி எல்லா இடத்துக்கும் போனேன், எல்லா இடத்தையும் பார்த்தேன். நான் படிச்ச தமிழ் என்னைய கூட்டு போச்சுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா நினைச்சுக்கோங்க. உங்க பிள்ளைய படிக்க வைங்க. இன்னொன்னு, குழந்தைகளை கூட்டு வந்திருக்க தாய்மார்களுக்கு பாராட்டு. ஏன் தெரியுமா? எங்க அப்பா தமிழாசிரியர். எங்க ஊர் சோழம் தான் இல்ல, மண்ணில் தான் அந்த காலத்துல உட்காந்துருப்போம். கிருபானந்த வாரியார் சாமிகளும் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரும் பெரும் பெரும் பேச்சாளர்கள் வர்றப்ப எங்க அப்பா கூட்டு போய் அவர் வரவேற்புற சொல்லுவாரு. நான் மண்ணு தரல உட்காந்துருப்பேன். நல்லா கவனிச்சுங்க, நான் அங்க உட்கார்ந்து இருந்ததுனாலதான் இப்ப நான் இங்க உட்கார்ந்துருக்கேன். தெரியுதா?
அந்த இடத்துல உட்கார்ந்து நான் கேட்டேன்ல, அதனாலதான் நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன். இது பெரிய சேர்னு நாற்காலின்னு நான் சொல்லலைங்க. ஆனா இது எல்லாருக்குமான இடம் இல்லை. இதுக்கு வர நான் எவ்வளவு முயற்சி பண்ணிருப்பேன் சொல்லி பாருங்க. எல்லா இடத்துலையுமா இப்படி சிவப்பு கம்பளை போட்டு நம்மளை கூப்பிடுவாங்க? இல்லை. பல ஊர்கள் பஸ்ஸே போகாத ஊர்கள் எல்லாம் போய் பேசியிருக்கோம். ஒரு ஊருக்கெல்லாம் போனா பஸ்ஸில் போய், காரில் போய், ஆட்டோவில் போய், டூ வீலரில் போய், நடந்து போய் அப்புறம் போய் பேசினேன். அப்படிப்பட்ட ஊர்லாம் இருக்கு. அந்த ஊர் எப்படிங்கிறீங்க, அங்க இருக்க தா தாய்மார்களுக்கு பட்டிமன்றம்னா என்னன்னு தெரியல. நான் போய் பேச ஆரம்பிச்சோடனே ஒரு நகைச்சுவை சொன்னேன், ஜோக்கு. ஒரு பத்து பெண்கள் சிரிச்சாங்க. உடனே ஒரு பாட்டி எந்திரிச்சு அவளும் அவங்களும் ஒரு பார்வை, என்னைய ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் சொல்லுது, ஐயா பேசிட்டு இருக்காரு, என்ன சிரிப்பு வேண்டியிருக்கு உங்களுக்கு, நீங்க பேசுங்கய்யா, நான் எவ்வளவு சிரிக்காம பார்த்துக்கிறேன். நான் அந்த கிழவியை கும்பிட்டேன், பேசாம படு, ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி வந்திருக்கேன். எதுக்காகனா இங்க சாப்பிட்ட உணவு இங்க போனா மூணு மணி நேரங்க. ஆனா இங்க கேட்கிற செய்தி நம்ம மனசுக்குள்ளேயே அறிவுக்குள்ளேயே போனா சாகுற வரைக்கும் மறக்கப்படாதுங்க. செல்வத்துள் செல்வம், நல்லா சொல்லுங்க, செல்வத்துள் செல்வம். இதுல ஒரு சின்ன குழந்தையுடைய குரல் கேட்குது, அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மற்ற செல்வமெல்லாம் மறைஞ்சிடும், காதுல கேட்கிற செல்வம் மட்டும் மறையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப பட்டிமன்றம் தொடங்க போறோம். நாம நூல்களை படிக்க காரணம் இன்புற்று மகிழத்தான் என்று பேசுவதற்காக வந்திருப்பவர்கள். இப்ப ஒரு சினிமா பேர் சொல்லியாச்சு, நடிகர்களை சொல்லணும்ல, இப்ப நடிகர்களை சொல்றோம். முதல்ல அமர்ந்திருப்பவர் காரைக்குடி அழகப்பா கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவர், நல்ல பேச்சாளர், எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி பட்டங்களை பெற்றவர், பல்வேறு பிஹெச்டிகளை உருவாக்கி கொண்டிருப்பவர் சொற்சிலம்பர் பேராசிரியர் டாக்டர் சிதம்பரம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதை அடுத்து பேச வந்திருப்பவர்கள் திருச்செந்தூர்ல இருந்து வர்றாங்க. இப்படி கடல் வழியா வந்திருந்தா ஈஸியா வந்திருக்கலாம். ஆமா, இல்ல படகுல முந்தியெல்லாம் படகு வசதி இருந்தது. பாரதிதாசன் சென்னையிலிருந்து படகுல அந்த கூவம் நதிக்கரை வழியா வந்து கடலுக்குள்ள வந்து பாண்டிச்சேரிக்கு வந்திருக்காராம். இப்போ நம்ம பெரிய இது என்ன தெரியுங்களா, கடல் வழி மட்டும் நமக்கு சரி பண்ணிட்டாங்கன்னா தரை வழி போக்குவரத்து குறையுங்க. உண்மையை சொல்றேன். இந்த இதை போ கப்பல் மாதிரி கொண்டு வந்துட்டாங்கன்னா இதுல ஏறி அங்கே போய் வேகமா இறங்கிடலாம். அவர்கள் திருச்செந்தூர் ஆதித்தனார் கோவிந்தம்மாள் கல்லூரியுடைய தமிழ் பேராசிரியை. திருவனந்தபுரத்தில் அவர்கள் முதுகலை பட்டம் படிக்கிற போது தங்கப்பதக்கம் பெற்றவர்கள். அத்தகைய பெருமை மிகுந்த எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய அருமையாக பாடக்கூடிய பேராசிரியை அஹ், ஸ்ரீமதி தியாகராஜன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் படிச்சு இன்புற்று மகளத்தான் அப்படின்னு பேச வந்திருக்காங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு குறள் படியாவது நடக்கணும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் படிக்கணும், ஒரு திருக்குறள் மாதிரியாவது நடக்கணும். அப்படித்தான் பேசணும். அதை பேசுறதுக்காக இவரும் நாகர்கோயிலிருந்து வர்றாரு. எல்லாமே தெற்கத்திய ஆளுகள்னு நினைக்கப்படாது. அங்கங்க இந்த இப்ப இங்க ஒரு ஆள் இருக்காரு, அடுத்து சொல்லுவேன். இவர் நாகர்கோயிலிருந்து வர்றாரு, நல்ல பேச்சாளர். பேசுறபடியே நடக்கணுங்கிறதுக்காக தாம் சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதியை முதியோர் இல்லங்கள், அனாதை விடுதிகள், அதே போல படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு தன்ன தன்னாலான காசு. இது நான் நம்ப கூட இல்லைங்க. ஆனா எப்ப நம்பினேன் தெரியுமா? சென்னையில ஒரு பட்டிமன்றத்தில் பேசுறதுக்காக போறப்ப, ஆஹ், கலக்க போவது யாருல நாஞ்சில் விஜயன்னு ஒரு பையன், அவர் திடீர்னு வந்து என் காலை தொட்டு கும்பிட்டாரு. என்னய்யா அப்படின்னு கேட்டேன். ஐயா, இன்னைக்கு நான் இந்த அ- அளவு வந்திருக்கேன்னா எனக்கு படிக்கிறதுக்கு பணம் கட்டினது உங்க அணியில பேசுற ஐயா செல்லக்கண்ணு ஐயா தாய்யா அப்படின்னு சொன்னார். இத்தனை பெருமைகளை கொண்ட நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். பின்பற்றி வாழத்தான் என்று பேச அடுத்து பேச வந்திருப்பவர்கள், அவருடைய அணியிலேயே பேச வந்திருப்பவர்கள், சொல்லிசை வாணி, நல்ல தொகுப்பாளர், நல்ல பேச்சாளர். இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி ஆர்ஜே டிஜே எல்லாம் சொல்றோம்ல, அந்த பல்வேறு திறமைகளை கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய புதுச்சேரி உமா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இவ்வளவுதான் ஆளுக. இப்ப தலைப்பு சொல்லியாச்சு, ஆள் அறிமுகம் பண்ணியாச்சு. எவ்வளவு நேரம் பேசணும் நாங்களே முடிவு பண்ண முடியும். எங்களுக்கு சொல்லி அனுப்பிட்டாங்க. அடுத்து ஆள் ரெடியாக நிற்கிது, சீக்கிரம் முடிங்க அப்படின்னு. இந்த நம்ம ச- கல்யாண வீட்டில் சாப்பிட போகிறப்ப நம்ம பின்னாடி ஆள் நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா?